காட்டில் சிங்கம் ஒன்று தனது இரைக்காக குகையின் வெளியில் காவல் கிடந்தது. எந்த மிருகம் வந்தாலும் அதன் அடித்து சாப்பிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருந்தது. இதனை மரத்தின் மேல் அமைந்திருந்த காகம் கவனித்துக் கொண்டிருந்தது. சிங்கத்தின் எண்ணமோ அதற்கு நன்றாக புரிந்தது. ஐயோ, இந்த சிங்கத்தின் வாயில் இன்று யார் மாட்டப் போகிறார்களோ என்று யோசித்தது. எப்படியாவது அவர்களை நாம் காப்பாற்ற வேண்டும் என நினைத்தது. மரத்தின் மீது அமர்ந்த காகம் மான் ஒன்று துள்ளி குதித்து வருவதை கவனித்தது. இப்பக்கம் வந்தால் இரையாகி விடுமே என்று எண்ணியது. காகம் மானை நோக்கி, நில் நண்பா என்று கூறியது. மானும், எதற்காக நண்பா நீக்க சொல்கிறாய் என்று கேட்டது. நண்பா, உனக்காக ஒரு ஆபத்து காத்துக் கொண்டிருக்கிறது. நீ போகும் திசையில் சிங்கம் ஒன்று பசியோடு இருக்கிறது. நீ இப்போது சென்றால் இரையாகி விடுவாய் என்று கூறியது. காகமே, உனக்கு நன்றி சிங்கத்திடமிருந்து காப்பாற்றியதற்கு. ஆனால் ஒரு சிக்கல். நான் என் சொந்தங்களை பார்க்கப் போகிறேன். என் சொந்தங்களும் அப்பக்கம்தான் வருவார்கள் என்று வருத்தத்துடன் கூறியது காகத்திடம். காகமோ, இதற்கேன் கவலை? நான் வேறு வழி ஒன்று பார்த்து வருகிறேன், நீ கவலைப்படாதே என்று கூறியது. காகமோ வழி ஒன்றை பார்த்து கொண்டு வந்தது. நான் வழி ஒன்றை பார்த்துவிட்டேன், என் பின்னே வா என்று காகம் மானிடம் சொல்லியது. சந்தோஷம் தாங்கவில்லை மானுக்கு. எனவே காகம் பின்னே சென்றது மான். மானும் மானின் சொந்தங்களும் காகத்திற்கு நன்றி சொன்னார்கள். காகம் மானிடம் எப்பொழுதும் எதிர் திசையில் கண் வைத்து பயணம் செய்யுங்கள் என காகம் மானுக்கு அறிவுரை கூறியது. பிறகு காகம் மானின் உயிரை ஒரு ஆபத்திலிருந்து காப்பாற்றிவிட்டோம் என மனதிருப்தியோடு தன் திசை நோக்கி பறந்து சென்றது.